சமீபமா ஆன்லைன்ல ஒரு உண்டியல் ஒண்ணு பார்த்தோம். அதுல வந்து ஒரு ரூ. 1,00,000 சேர்க்கலாம். ஆமா, கரெக்ட். அதுல வந்து ஒரு ரூ. 200க்கு ஒரு கேட்டகரி இருக்கும். 500க்கு இருக்கும். ரூ. 50ல இருந்து ரூ. 500 வரைக்கும் இருக்கும். அந்த பாக்ஸ் வந்து எங்க பசங்க 2 பேருக்கும் வாங்கி குடுத்தாச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, "நீ ஒரு ஈவென்ட் போயிட்டு வந்தா எங்களுக்கு வந்து ஒரு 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 அமௌண்ட் குடுத்தரணும். நாங்க அதுல அந்த அமௌண்ட் போட்டு டிக் பண்ணிருவோம்" அப்படிங்கிறது. ஸோ இதுல 2 விஷயம் நான் எப்பவுமே யோசிப்பேன். ஒண்ணு அவன் சேமிக்கணுங்கிறது. எங்க அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க. எங்க அப்பா வேலைக்கு போனாருன்னா, நீங்க வேலைக்கு போயிட்டு அந்த நெசவு நெய்யும்போது தறி அறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த தறி அடிச்சுட்டு முடிச்சு வரும்போது, ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு வாங்க குழந்தைங்களுக்கு. அப்படி வாங்கிட்டு வந்தா, எப்பவுமே அப்பா ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்பன்னா அப்பா நெறைய தறி அறுக்கணும். அப்பதான் நமக்கு நெறைய ஸ்வீட் கிடைக்கணும்னு நம்ம நெனப்போமாம். அப்ப அந்த தொழில் நல்லா நடக்குமாம். ஸோ நானுமே என்ன நெனைப்பேன்னா, நம்ம அந்த ஒவ்வொரு ஒரு ஈவென்ட் முடிச்சோனே அவனுக்கு ஏதாவது ஒண்ணு குடுத்தோனே, அப்பனா அப்பா நெறைய ஈவென்ட் போணும். அப்பதான் நமக்கு நெறைய அமௌண்ட் கிடைக்கும்னு அவன் நெனைப்பான். அவன் எண்ணத்துல நம்ம இன்னும் கூட கொஞ்சம் நல்லா இருப்போம் அப்படின்னு. ஸோ 2 விஷயம். ஆனா இன்னொரு பக்கம் யோசிக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அவன் சும்மா தானே காசு வாங்கி உண்டியல்ல போடுறான். ஆனா அவனுக்கு அந்த சீரியஸ்னஸ் தெரியல. பணம் எங்கேயோ இருந்து வருதுன்னு நெனச்சுட்டான். ஸோ லாஸ்ட் டைம் தான் வந்து ஒரு 2 ரூல்ஸ் சொல்லிட்டு வந்தேன். யாரு வந்து காலையில வேகமா எந்திரிக்கிறீங்க, நைட்டு இத்தன மணிக்கு தூங்குறீங்க, அவங்களுக்கு தான் அந்த பேட்டா. தூங்கலன்னா அந்த பேட்டா கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரூல்ஸ். ஒண்ணு பணத்தோட அரும தெரியணும். இன்னொன்னு அத சேமிக்கிற அக்கறையும் வரணும். நெறைய பேரண்ட்ஸ் இன்னைக்கு ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் எங்கனால முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டியா பண்ணிட்டு இருக்கோம்.
வணக்கம். நான் செந்தில் கணேஷ். சிறு சேமிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு.
இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு மட்டும் இல்ல, பொதுவாவே.
எல்லாருக்குமே. ஆமா, ஆமா. அந்த வகையில பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, தாத்தா, பாட்டிலாம் சின்ன சின்ன தொகை குடுப்பாங்க. ரூ. 1, ரூ. 2, ரூ. 10 அப்படிலாம் குடுப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம அப்போவே வந்து அந்த மண்பானை உண்டியல் மாரிலாம் நம்ம சேமிக்கிற பழக்கத்த நம்ம அப்பவே வச்சிருந்தோம். இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க ஓரளவுக்கு சில பேர நாங்க பார்க்குறோம். எங்க பசங்களே வந்துட்டு ஒரு ஈவென்ட் முடிச்சுட்டு போனோம்னா, "அப்பா நாங்க சேர்க்கிறோம், சேர்த்துட்டு இருக்கோம். அதனால வந்து நீங்க எங்களுக்கு குடுக்க வேண்டிய இத குடுத்துருங்க." அப்படின்னுலாம் சொல்லி அவங்க ஒரு உண்டியல் வச்சிருக்காங்க. அத பார்க்கும்பொழுது இப்ப நம்ம குழந்தை பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு சின்ன ஒரு பரவாயில்லையே, இந்த ஜெனரேஷன் பசங்களும் உண்டியல் வச்சிருக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில அவங்க சேர்க்கிறாங்க. ஏதோ டிக் டிக்கா பண்ணிட்டு வராங்க. அது மாரி பார்க்கும்போது உண்மையாலுமே அவங்களுக்கு அது போய் சேர்ந்திருக்குன்னு தான் நான் நெனைக்கிறேன்.
இப்ப என்னோட பையனுக்கெல்லாம் எப்படின்னா, அவன் என்ன நினைச்சிடுறான்னா, இது ரூ. 500 தானம்மாம்பான் ஒரு இதுக்கு. எனக்கு அது ரொம்ப ஷாக்கா இருக்கு. என்னடா ரூ. 500 தானன்ற, ரூ. 500 எவ்வளோ பெரிய காசு அப்படின்னு. அது எப்படி புரிய வைக்கலாம்னா, ஒரே ஒரு வழி, கேட்ட உடனே வாங்கி குடுக்காம இருக்கலாம். ஸோ கேட்ட உடனே வாங்கி குடுக்கலனாலே அது கஷ்டம் அப்படின்னு அவனுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அது எவ்வளோ கஷ்டம்னு அவனுக்கு புரியும். இவர் கூட சொல்லிட்டே இருப்பாரு. இப்ப 8த் படிக்கிறாரு. 9த்ல இருந்து அவன் வீக்கெண்ட்ல ஏதாவது ஒரு கடையில போய் வேலை பார்க்கட்டும். காலையில இருந்து நைட் வரைக்கும் வேலை பார்த்தா அவனுக்கு ஒரு ரூ. 20, ரூ. 30, ரூ. 50ன்னு கிடைக்கட்டும். ஸோ நம்ம எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க முடியாத ஒரு விஷயத்த, இந்த ரூ. 50 சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு அவன் அப்ப புரிஞ்சுக்குவான் அப்படின்னு. ஸோ அப்படிதான் அவன் சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு.
ஒரு 10, 12 வயசு வரைக்கும் சின்ன குழந்தைங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இதுக்கப்புறம் தானே வாழ்க்கைய அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கணும். அம்மா, அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது அவனுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நம்மளுடைய பழைய நிலையெல்லாம் சொல்றது. தாத்தா ஒரு காலத்தில இப்படிதான் எங்களுக்கு பண்ணாரு. அதேபோல ஒரு ஒரு ட்ரெஸ் வாங்கி குடுக்க எவ்வளோ கஷ்டம். ஒரு திருவிழாவுக்கு போய் ஒரு விளையாட்டு பொருள் வாங்கி குடுக்குறது எவ்வளோ கஷ்டம். ஒரு தீபாவளி, பொங்கலுக்கு ஒரு வெடி வாங்குறது எவ்வளோ கஷ்டங்கிறது அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம தான் அத கடந்து வந்திருக்கோங்கிறனால, அவனுக்கு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு தடவையும் செய்யும் பொழுதெல்லாம் அத சொல்றது. முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு 10 விஷயம் சொன்னா, ஒரு விஷயமாவது அவனுக்கு போய் சேருமே அப்படின்னு நினைக்கிறது. அதெல்லாம் கேட்டு வளர்ந்தான்னா, அது நல்லா இருக்குங்கிறத நம்மளுடைய அந்த ஒரு அக்கறையில நம்ம சொல்றோம். வேற ஒண்ணும் இல்ல. மத்தபடி நம்ம சம்பாரிக்கிற நம்ம பிள்ளைங்களுக்காக தான். அத தாண்டி வேற ஒண்ணும் இல்ல. நிச்சயமா அத கேட்டுக்கிட்டாங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை பிள்ளைங்க, அது பொதுவாவே எல்லா பேரண்ட்ஸும் சொல்றது தான். ஏன்னா கஷ்டப்படுறது, அம்மா, அப்பா கஷ்டப்படுறது, உழைக்கிறது எல்லாமே பிள்ளைங்களுக்காக தான். நமக்கு தாண்டி பிள்ளைங்களுக்கு தான். அதே எல்லா குழந்தைங்களும் கொஞ்சம் தயவு கூர்ந்து கேட்டுக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நன்றி.
நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.